இது பொங்கல் ரீட்டா செல்லம். போட்டோவை போட்டு இளசுகளை உசுப்பேத்திய மாளவிகா. அனைவருக்கும் வணக்கம். மாஸ்டர் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் நடிகை மாளவிகா மோகனன். ஒரு சில நடிகைகளால் மட்டுமே உரிய இடத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும். அந்த வகையில் மாளவிகா முதல் படத்திலேயே கடுமையாக விமர்சிக்கப்பட்டார். அவர் முகத்தை பல விதங்களில் ட்ரோல் செய்து ரசிகர்கள் கிண்டலடித்தனர். அதன் பிறகு தனுஷுடன் சேர்ந்து நடித்தார் மாளவிகா மோகனன். ஆனால் அதிகமாக அவரை திரையில் பார்க்க முடியவில்லை. விக்ரம் நடிக்கும் தங்கலான் திரைப்படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார் மாளவிகா மோகனன். அந்த படத்தின் மூலம்தான் மாளவிகா மோகனின் எதிர்காலமே தீர்மானிக்க இருக்கிறது. தங்கலான் திரைப்படமும் ஏமாற்றினால் இனிமேல் மாளவிகா மோகனை திரையில் காண்பது அரிதாகிவிடும். இந்த நிலையில் மாளவிகா ரசிகர்களை கவரும் வகையில் விதவிதமான தன் கவர்ச்சி புகைப்படங்களை இணையத்தில் உலா விட்டு கொண்டு வருகிறார். சமீபத்தில் கூட தனது இன்ஸ்டா பக்கத்தில் கிளாமர் குயினாக மிகவும் கவர்ச்சியான உடையில் தன் புகைப்படங்களை பதிவிட்டிருக்கிறார். அதை பார்த்த ரசிகர்கள் உனக்கு திரைப்படம் வேண்டாம், இந்த புகைப்படம் மட்டும் போதும் என கொள்ளு வடித்து வருகிறார்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம்.